மே நாலு அண்ணா சீரியல் வரக்கூடிய எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த போட்டியில் நம்ம அண்ணன் அவமானப்பற்ற கூடாது அப்படிங்கிறதுல வீரா உறுதியாக இருக்கிறாங்க. அதனால எதிராளி ஒரு பாயிண்ட் கூட எடுக்க கூடாதுங்கிறதுக்காக பயங்கரமா கம்பு சுத்த ஆரம்பிக்கிறாங்க வீரா. வீராவுடைய கம்பு சுத்தலை பார்த்துட்டு அங்க வந்திருக்கிற பொதுமக்களா இருக்கட்டும் இல்ல விஐபியா இருக்கட்டும் எல்லாருமே வந்து ரொம்ப ஆச்சரியமா பார்த்து கை தட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. சவுந்தரபாண்டிக்கு ஒரே சாக்கிங்கா இருக்குது. என்ன இந்த பொண்ணு அவ்வளோ பிள்ளைங்களை வச்சு ட்ரைனிங் கொடுத்துக்கிட்டு இருக்கிறா, டீச்சர் வேலை வேற பாக்குறா, இந்த பொண்ணே இவகிட்ட தோத்துருவா போலயே, இந்த வீரா இந்த அளவுக்கு கம்பு சுத்துவான்னு நமக்கு தெரியாம போச்சே, இந்த குடும்பத்துக்குள்ள இப்படி ஒரு பொண்ணு கூட இருக்குதா என்ன அப்படின்னு சவுந்தரபாண்டி வந்து ரொம்ப சாக்கிங்க வீராவை வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஒரு வழியா சண்முகம் ஆசைப்பட்ட மாதிரியே அந்த போட்டியில வீரா வந்து ஜெயிச்சாராங்க. எல்லாரும் முன்னாடியுமே வீராங்கனை வீரா அப்படின்னு இப்ப புதுசா ஒரு பெயரையும் வீரா உருவாக்கி இருக்கிறாங்க. எல்லாரும் முன்னாடியுமே அந்த அஞ்சு லட்சம் ரூபா பரிசையும் வாங்குறாங்க. சவுந்தரபாண்டிக்கு இந்த அஞ்சு லட்சம் ரூபா பணத்தை வீரா கிட்ட கொடுக்கறதுல கொஞ்சம் கூட இஷ்டமே இல்லை. என்ன பண்ணி தொலைகிறது, இப்ப கலெக்டரை வேற நம்ம வர வச்சிருக்கிறோம், இந்த டைம்ல நம்ம அவகிட்ட பணம் கொடுக்காம இருந்தா பெரிய பிரச்சனை ஆயிரும், சரி கொடுத்து தொலைவோம், இந்த அஞ்சு லட்சம் ரூபா பணம் அவங்க திங்கணும்னு எழுதியிருக்குது அப்படின்னு பயங்கர கொலை வெறியோட அந்த பணத்தை எடுத்து வீரா கிட்ட கொடுத்தாராங்க. அதனால சண்முகமும் தலை நிமிர்ந்து பயங்கர சந்தோஷப்படுறாங்க. சண்முகத்துடைய குடும்பத்துல இருக்கிற எல்லாரையுமே வீராவை வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப வீரா சொல்றாங்க, எங்க வீட்டுல இருக்கிற எந்த தங்கச்சியுமே எங்க அண்ணனை ஒரு நாள் தலை குனிய வைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. சண்முகத்துக்கு ரொம்ப பெருமையா இருக்குது. அப்ப சண்முகத்துடைய கூட்டாளி அங்க இருக்கிற ஊர் மக்கள் எல்லாரையுமே சண்முகத்தை புகழ்ந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு தங்கச்சியை வளர்த்தா அது சண்முக மாதிரி வளர்க்கணும் அப்படின்னு ரொம்ப பெருமையா பேசிட்டு இருக்கிறாங்க. அப்பதான் அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்கிற கலெக்டர் சொல்றாங்க, ஏப்பா சண்முகம், நீ ஆல்ரெடி இந்த ஊருடைய பிரசிடண்டா இருக்கிற, பொண்ணுங்களுக்கு எந்த அளவுக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுக்கணுங்கிறத நீ கத்து வச்சிருக்கிற, உன்னோட ட்ரைனிங் தான் இன்னைக்கு உன் தங்கச்சிய வின் பண்ண வச்சிருக்குது, பேசாம நீ இதுக்காக கம்பு சுத்துறதுக்கு ஒரு ட்ரைனிங் கோச் வச்சு நடத்தக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியாவும் கொடுக்குறாங்க. சவுந்தர பாண்டிக்கு பயங்கர சக்தியா இருக்குது. என்ன இந்த வெறும் பயலா, இவனுக்கு தமிழ்லயே ஒழுங்கா பேச தெரியாது, இவன் கோச்சிங் சென்டர் வச்சு அந்த பிள்ளைங்களை இன்னும் மக்க ஆக்குறதுக்கு அப்படின்னு யோசிக்கிறாங்க. அப்ப கலெக்டர் சொல்றாங்க, நீங்க கண்டிப்பா என்ன உதவி வேணும்னாலும் என்னைய வந்து கேட்கலாம், உங்களுக்காக உதவி செய்யறதுக்கு நான் காத்திருக்கிறேன், உங்கள மாதிரி ஒரு ஊர் பொதுமக்களுக்காக உதவி பண்ணி அவங்களுக்காக எல்லாத்தையும் செய்கிற ஒரு ஆள் ஒவ்வொரு ஊர்லேயும் இருந்தால் கண்டிப்பாக அந்த ஊரோட மக்கள் எல்லாருமே ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பாங்க. அதை நான் இப்போ உங்கள் மூலமாக கற்றுக்கிட்டேன். அதனால் உங்களுக்கு என்ன உதவி வேணும்னாலும் தயங்காமல் என்னைய வந்து கேளுங்க அப்படின்னு சொல்கிறாங்க.